கன்னட இண்டஸ்ட்ரியில இளம் நட்சத்திர நடிகரா இருக்க பிரின்ஸ் துருவா ஜார்ஜாவோட நடிப்புல பெரும் எதிர்பார்ப்புக்கு நடுவுல உருவாகிட்டு இருக்க மார்ட்டின் படத்தினுடைய அதிகாரப்பூர்வமான ரிலீஸ் டேட் தான் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது அவரோட பர்த்டேவை கொண்டாடுற வகையில இந்தியாவோட மிகப்பெரிய ஆக்ஷன் அதிரடியா உருவாகிட்டு இருக்க மார்ட்டின் படம் அக்டோபர் பதினொன்னாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ வந்திருக்கு. இதை பத்தி தயாரிப்பாளர் உதய் கே மேத்தா சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மார்ட்டின் வந்துட்டு ஒரு திரைப்படம் மட்டும் இல்ல, அது எங்களோட கனவோட படைப்பு. கன்னடால இருந்து பேன் இந்தியாவில் மிகப்பெரிய ஆக்ஷன் வெஞ்சரை வழங்கணும் அப்படின்ற ஆர்வத்தோட இந்த படத்தை தயாரிச்சிருக்கோம். அது இலக்கை அடைவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. ஆக்ஷன் பிரின்ஸ் துருவா ஜார்ஜோட முப்பத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ஒரு படம் அக்டோபர் பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டவுடனே இப்ப எல்லாருமே ரொம்பவே என்ஜாய்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வாசவி என்டர்பிரைசஸ் உதய் கே மேத்தாவோட ப்ரொடக்ஷன்ல இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதுவும் இருநூறு கோடி பட்ஜெட்ல இதுவரை இல்லாத வகையிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்பாவும் மார்ட்டின் படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்களாம். ஒட்டுமொத்த இந்தியாவே இப்போ ஆவலா எதிர்பார்க்கிற படம் இதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.